தந்தையாரும் வந்திருக்கிறார். நான் என்ன முதல்ல பயந்தேன், உண்மையை சொல்கிறேன். சார் வருவாரான்றதை யோசித்தேன். ஆனால் நீங்களும் வந்தீங்க, அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதே போல் திருமதி விஜயன் அவர்களையும் வணங்கி இருக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் மேலே உள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த இடத்தை அளித்திருக்கும் நல்ல உள்ளத்திற்கும் என்னுடைய நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னா, நடிகர் சங்கத்திலேருந்து வந்ததுனால நான் வெளியே வந்துட்டேன் ரொம்ப வருஷம் ஆச்சு. என் நிலைமை என்ன, இவர் எனக்கு ஞாபகப்படுத்துறாரு, இது கோவை மாவட்ட நடிகர் சங்கம் சார். அந்த அளவுக்கு போயிருக்கோம்னு இவங்க என்ன நினைக்கலாம். பொதுவாக சினிமாக்காரன் மட்டும் இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள நான் வரதா இல்லை. ஏன்னா வராதவங்க ஃபோட்டோலாம் போட்டிருக்கும்போது எனக்கு கோபம் தான் வரும். நான் ரொம்ப கோபக்காரன்.
தெரியும் சார்.
நியாயத்துக்காக கோபமாக இருப்பவன். என்னை பார்த்தாலே ரொம்ப பேர் சொல்லுவாங்க, இந்த நாடக நடிகர் சங்க ஆளுங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த ஈரோடு சாமியெல்லாம் வந்திருக்காரு, ஔவையார் வேஷம் போட்டுட்டு. உட்காரு உட்காரு இருக்கட்டும். அவர்லாம் எனக்கு நல்ல நண்பர், அவர் வீட்டுக்கெல்லாம் போக வருவேன். ஏன்னா நம்ம எப்பயுமே இல்லாதவர்களுக்கு புகழ்ந்து புகழ்ந்தே தான் நாசம் போயிருக்கோம்.
பாரு, வீடியோ போயிடுங்க.
இருக்கிறவர்களை புகழ மாட்டோம். அவங்க இருந்துட்டாங்கன்னா திட்டுவீங்க, இருக்கிறவங்கள திட்டுவீங்க, இல்லாதவங்களும் பாராட்டுவீங்க. ஏனென்றால் மகாத்மா காந்தியை சொன்னது ஒரு இந்தியன் தான். அவர் ஒன்றுமே தப்பாக செய்யலை, பாவம். அவர் ஏதோ நாட்டுக்கு நல்லது வரணுமேனு அவர் பட்னியாக இருந்து போராடி இருக்கார். நல்லது செஞ்சால் மட்டும் ஒத்துக்க மாட்டோம். அதெல்லாம் ஒரு உதாரணங்கள் என்று சொல்லி என்னை நீங்கள் இங்கே அழைக்கும் போது, அனிதா அவர்களை அழைக்கும் போது நானும் வர வேணாம்னு தான் நினச்சேன். என்ன வந்துட்டு கோயம்புத்தூர் நாடக நடிகர் சங்கம் தானே, எனக்கு நடிகர் சங்கத்தோடு ரொம்ப தொடர்பு உண்டு. கோயம்புத்தூரோட எனக்கு அவ்வளோவா இல்லை. ஏன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஒரு 10 பேரும் 20 பேருக்குள்ளே தான் மெம்பர்ஸாக இருக்கும். அது டிஎம்எஸ்க்கு தெரியும்னு நினைக்கிறேன். 21 பேர் இருக்காங்க மெம்பர்ஸாக. அதனால் நான் இங்கே வந்து அவ்வளோவா ஓட்டு கூட கேட்க வர்றதில்லை, அவங்க போட்டுருவாங்க.